அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குருவினுடைய தோஷங்களை பற்றி. ஏற்கனவே குருவினுடைய யோகங்களை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு தோஷங்களை பற்றி பார்ப்போம். ஏன்னா முதன்மை முழு சுபகிரகமான குரு பகவான் எந்த வகையிலும் ஒரு ஜாதகத்திலே பங்கப்பட்டு இருக்கக்கூடாது. குரு பங்கப்பட்டு விட்டால் தோஷமாயிருச்சு, ஏதாவது பாதகமான நிலைகளில் குரு இருக்கிறார் அப்படின்னா அந்த குருவினுடைய காரகங்களான குருதானே தனகாரகன், குருதானே குழந்தை காரகன், குருதானே தங்கத்துக்கு காரகன். அப்ப குழந்தை விஷயத்திலே, தங்கம் தொடர்பான விஷயத்திலே, வேலை வருமானம் தொடர்பான விஷயத்திலே, பூர்வீக விஷயத்திலே, இதில் எல்லாம் ஏதாவது பங்கம் ஏற்படும். அப்ப குரு ஜாதகத்திலே நல்லா இருந்தா தான் ஒரு மனிதன் நல்லதொரு வாழ்க்கை வாழ முடியும். அப்ப குரு எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் அது தோஷம் அப்படின்றத நாம பார்ப்போம். இப்ப எந்த ஒரு கிரகமும் பொதுவா மறைவு ஸ்தானங்களான 6, 8, 12ஆம் இடங்களிலே இருக்கக்கூடாது. அதே போல எந்த கிரகமும் நீசம் ஆகக்கூடாது. நீசமான கிரகம் பலம் இழந்து போகுது இல்லையா? பாவ கிரகங்களான ராகு சனி தொடர்பு கூடாது. அப்ப சூரியன் அரைப்பாவர் அரை சுபர்னு சொன்னாலும், செவ்வாய் முக்கால் பாவர் கால் சுபர்னு சொன்னாலும், சூரியன் செவ்வாய் குருவுக்கு நட்பு கிரகங்கள், ஒரு புரிதல் உள்ள கிரகங்கள், அவர்களோட தொடர்புல இருக்கிறது குருவுக்கு பாவத்தன்மையை சேர்க்காது, பங்கம் ஏற்படாது. சனி ராகு இந்த இருவரினுடைய தொடர்புகள் தான் அதிகமான பங்கத்தை ஏற்படுத்தும். குரு அதிக பலம் பெறுவதால் கிடைக்கக்கூடிய தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம். அதே போல பாதகாதிபத்திய தோஷம், இது குரு அவர் வீட்டிலேயே ஆட்சியா பலம் பெற்று இருக்கிறதுனால வரக்கூடிய தோஷங்கள். இப்ப இந்த தோஷங்கள் ஒவ்வொன்றும் எப்படி அப்படின்றத நாம பார்ப்போம். இப்ப முதல்ல மறைவு ஸ்தானங்கள். இப்ப எந்த லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்திலிருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம்னு மறைவு ஸ்தானங்களிலே குரு இருக்கக்கூடாது. குரு மறைந்தாலே குருவினுடைய காரகங்கள் நமக்கு பிரச்சனையா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம். இப்போ இந்த மேஷ லக்கணத்திற்கு 6ஆம் இடமான கன்னியில மறையக்கூடாது. அதே போல மேஷ லக்கணத்திற்கு 8ஆம் வீடான செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்திலையும் மறையக்கூடாது.
அதே போல லக்கணத்துக்கு 12ஆம் இடமான அவரது சொந்த வீடான மீனமனையிலையும் அவர் மறையக்கூடாது. மீனத்தில் அவர் ஆட்சியாக இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு அவர் 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்ப இந்த லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியும் ஒருவேளை ஏதாவது விதத்துல பங்கப்பட்டு இருந்துச்சு, குருவும் லக்கணத்துக்கு 12ல மறைந்திருந்தால் அப்ப குழந்தை தொடர்பான ஏதாவது சிக்கல் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். குரு ஆட்சியா தான் இருக்கிறார், இருந்தாலும் அதுல அந்த காரகத்துல ஏதாவது குறைகள் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் இடங்களிலே குரு இருப்பது குருவினுடைய காரகத்திலே குறைவு ஏற்படும். அப்ப இப்ப திரையில தெரிகிறது குரு நீசமானது. குரு பகவான் மகரமனையிலே நீசமாகி இருக்கிறார். அப்ப மகரமனையிலே நீசமா குரு இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது. ஏன்னா அவரது ஆதிபத்தியங்கள் காரகங்கள் இங்கே குறைவு ஏற்படும். அப்ப நீசபங்கம் ஆகணும் அப்படின்னா அந்த ஆட்சிநாத அந்த வீட்டுக்காரனான சனி பகவான் அவர் இன்னொரு மனையான கும்பத்துல ஆட்சியாவோ இல்லைன்னா துலாத்திலே உச்சமாவோ இருந்தார் அப்படின்னா நீசபங்கமாகும். அதே நேரத்தில் இந்த மகரத்திற்கு கேந்திரத்திலே சந்திரன் இருந்தது அப்படின்னா அந்த மகரத்திற்கு 4, 7, 10ஆம் இடங்களிலே சந்திர பகவான் இருந்தா குரு சந்திர கேந்திரத்தில் இருந்தாலும் அந்த நீசம் பங்கமாகும். இல்லைன்னா ஏதாவது உச்ச கிரகங்களினுடைய பார்வை இருந்தாலும் நீச பங்கமாகும். உச்ச கிரகங்களினுடைய பார்வை வருவதற்கான வழியே கிடையாது. ஏன்னா மகரமனைக்கு 7ஆம் பார்வையா பார்க்கணும் அப்படின்னா கடகமனை. இப்ப கடகமனையில உச்சமாக கூடியவரே இந்த குரு பகவான் தான். அப்ப உச்சமான 7ஆம் இடத்துல இருந்து எந்த கிரகமும் உச்சமாய் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்தார் அப்படின்னா அது நீசபங்கம் ஆகிரும். அப்ப குரு எந்த நிலையிலும் நீசமாக இருக்கக்கூடாது. நீசமா இருந்தால் நீச பங்கமாகிறணும். அப்ப அவர் நீசமா இருக்கிறார் அப்படின்னா குருவினுடைய காரகங்கள் கெடும். அதே நேரத்தில் அந்த லக்னத்திற்கு அவர் எந்த ஆதிபத்தியத்துக்குரியவரோ அந்த ஆதிபத்தியமும் குறைவு ஏற்படும். குரு சண்டாள தோஷம். அடுத்து குரு சண்டாள தோஷம். குரு கேதுவோட இணையிறது கேள யோகம்னு சொல்லப்படுகிறது. அது மிகச்சிறந்த ஒரு யோகம். குருவினுடைய மேன்மைகள் இன்னும் அதிகமாகும். அதே நேரத்தில் குரு ராகுவோட இணைஞ்சிட்டார் அப்படின்னா அது குரு சண்டாள தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. குருவினுடைய காரகங்கள் சுத்தமா கெடும். அப்ப ராகுவோட ஒரு 10 டிகிரிக்குள்ள ரொம்ப நெருக்கத்தில் இருந்தார் அப்படின்னா, அதுவும் ஒரு 5 டிகிரி 4 டிகிரின்னு நெருக்கத்தில் இருந்துட்டார் அப்படின்னா குருவினுடைய காரகங்கள் சுத்தமாகவே கெட்டு போகும். அதே நேரத்தில் அந்த குரு எந்த ஆதிபத்தியத்துக்குரியவரோ அந்த ஆதிபத்தியமும் கெடும்.
அடுத்து குரு பகவான சனியினுடைய தொடர்புகள், சனி இணைவில் இருந்தாலோ சனி குரு பகவானை பார்த்தாலோ குரு பங்கப்படுவார். அப்பவும் குரு பகவான் காரகங்கள் கெடும். சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாமே குரு பங்கப்படுவதால், குரு கெட்டுப்போவதால், இருள் கிரக தொடர்பில் இருப்பதால், மறைவதால் ஏற்படுகின்ற தோஷம். இதே குரு பகவான் பலமா இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய தோஷம்தான் கேந்திராதிபத்திய தோஷம். இப்ப கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னா ஒரு கேந்திர கிரகம் மறுகேந்திரமேறி பலமாக இருக்கிறது. அப்ப ரெண்டு கேந்திரம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னா மிதுன லக்கணத்திற்கு 7 10ஆம் அதிபதி குரு பகவான். அதே போல கன்னி லக்கணத்திற்கு 4 7ஆம் அதிபதி குரு பகவான். அப்ப மிதுன கன்னி லக்கணங்களுக்கு இரண்டு கேந்திரத்துக்கு அதிபதியாக குரு வர்றார். மிதுன லக்கணத்திற்கு 7 10 கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திலே பலம் பெற்று இருந்தால், எந்த அசுப கிரகங்களுடைய தொடர்பும் இல்லாமல் குரு அதிக பலமானவராக இருந்தால் அந்த ஆதிபத்தியமும் குருவினுடைய காரகங்களும் கெடும். அந்த ஆதிபத்தியமும் கெடும். 7ஆம் ஆதிபத்தியம் கலஸ்தரம். அப்ப கலஸ்தர தன்மையும் கெடக்கூடிய நிலை. அதே நேரத்தில் சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து இது அதிகமாகவா குறைவாகவா அப்படின்றது இருக்கும். இருந்தாலும் 7ஆம் ஆதிபத்தியம் விசேஷம் இருக்காது. குருவினுடைய காரகங்களும் விசேஷமாக இருக்காது. குருவினுடைய உயிர் காரகங்கள்னு சொல்லக்கூடிய குழந்தை பற்றிய குறையும் ஏதாவது இருக்கும். அதே மிதுனலக்கத்திற்கு 7க்குடையவர் 10ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது, அப்ப 10ஆம் இடத்திலே அவர் பலம் பெற்று இருந்தால் அந்த காரகம் கெடுமா அப்படின்னா குரு பகவான் குறிப்பா உயிர் காரகங்களை மட்டுமே கெடுப்பார். பொருள் காரகங்களை அவர் பலம் பெற்றிருந்தால் கொடுப்பார். அப்ப 10ஆம் அதிபதியத்திலே, இப்ப மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தா 10ஆம் இடத்துல எந்த விதமான உயிர் காரகங்களும் இல்லாததால அவர் உயிர் அந்த 10ஆம் இடத்தை நல்லபடியாக வச்சிருப்பார். 10ஆம் இடத்தை கெடுக்க மாட்டார். அடுத்து கன்னியா லக்கணத்துக்கு அவர் 4 7க்கு அதிபதியாக வரார். அப்ப கன்னியா லக்கணத்திற்கு அவர் 4ஆம் இடத்துல இருந்தாலும் சரி 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி பலம் பெற்று இருந்தால், வேற அசுப கிரகங்களுடைய தொடர்பு இல்லாம, இப்ப 4ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா, தனுஷ்லேயே இருக்கிறார் அப்படின்னா தாய்க்கு கெடுதலை செய்வார். அதே போல 7ஆம் இடத்துல இருக்கிறார், எந்த அசுப கிரகங்களுடைய தொடர்பு இல்லாம பலமாக குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா மனைவிக்கு ஒரு கெடுபலனை கண்டிப்பாக செய்வார். இப்ப கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்றது குரு பகவானுக்கு உண்டு. அவர் மிதுன கன்னி லக்கணங்களுக்கு கேந்திர ஸ்தானத்திலே பலமாக இருந்தால் தோஷத்தை கொடுப்பார். அந்த தோஷ நிவர்த்திக்கு அந்த காரக கிரகங்களுடைய தன்மையும் பார்க்கணும். அடுத்து பாதகாதிபத்திய தோஷமும் குரு பகவான் பலம் பெற்றால் உண்டு. இப்ப பாதகாதிபதி அப்படின்னா யாரு?
இப்போ ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் பாதகாதிபதி மாரகாதிபதி இருக்குது. பாதகாதிபதி பலம் பெற்று பாதகஸ்தானத்தில் இருந்தால் அது பாதகாதிபத்திய தோஷம். மிதுன லக்கணத்திற்கும் கன்னி லக்கணத்திற்கும் இவர் பாதகாதிபதியாகவும் வருவார், மாரகாதிபதியாகவும் வர்றார், கேந்திராதிபதியாகவும் வர்றார். அப்ப ஆதிபத்திய தோஷம் கடுமையா இருக்கக்கூடியது மிதுன கன்னி லக்கணங்களுக்கு குரு பகவான். இப்ப மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் இடத்திலேயே அவர் நல்ல பலமா இருக்கிறார் அப்படின்னா கேந்திராதிபத்திய தோஷமும் உண்டு, பாதகாதிபத்திய தோஷமும் உண்டு. ஏன்னா உபய லக்கணங்களுக்கு 7, 11ஆம் அதிபதிகள் மாரகாதிபதி, 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. அப்ப உபய லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதியான குரு பகவான் பாதகாதிபதியாகவும் வர்றாரு, மாரகாதிபதியாகவும் வர்றாரு. அப்ப கடுமையான கெடுபலன் செய்யக்கூடிய நிலை. அதே போல கன்னியா லக்கணத்திற்கு 7ஆம் இடமான மீனமனையில இருந்தா கேந்திராதிபத்திய தோஷமும் இருக்குது, பாதக மாரகாதிபத்திய தோஷமும் இருக்குது. ஆனா குரு பலம் பெற்று இருந்தால். இப்ப இதுவரை நாம பார்த்த இந்த குரு பகவானுடைய தோஷங்கள் அந்த ஜாதகத்தினுடைய லக்னாதிபதியினுடைய பலத்திற்கு ஏற்ப நடைபெறும். லக்னாதிபதி நல்ல பலம் பெற்று சுபகிரக தொடர்புல நல்ல நிலையில இருக்கிறார் அப்படின்னா எதையும் தாங்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பார், பெரிய பாதகங்கள் இருக்காது. அதே நேரத்தில் லக்னாதிபதியும் வீக்கா இருக்கிறார் அப்படின்னா பாதகங்கள் கடுமையா இருக்கும். அதே போல அந்த காரக கிரகங்கள், இப்ப மனைவி அப்படின்னு சொன்னா 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம். அப்ப காரக கிரகன்றது சுக்கிரன். அப்ப சுக்கிரனுடைய நிலையவும் பார்க்கணும். அப்ப தாய் அப்படின்றது 4ஆம் இடம் தாயை சொல்லக்கூடியது. அதே போல சந்திர பகவான் தானே தாய் காரக கிரகம். அப்ப சந்திரனின் நிலையவும் பார்க்கணும். இப்ப இதை எல்லாவற்றையும் கணித்து விட்ட லக்னத்தை பார்த்து, காரகாதிபதிகளை பார்த்து, இந்த குருவினுடைய நிலையையும் பார்த்து இந்த தோஷத்தின் அளவு எவ்வளவு அப்படின்றத நாம கணிக்கணும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த நிகழ்விலே சந்திப்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.